Chemmani மனித புதைகுழி அகழ்வு பணிகள் இடைநிறுத்தம், இருபத்தோராம் திகதி மீண்டும் ஆரம்பம். தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிராக போராட்டம். புதுக்குடியிருப்பில் விடுதலை புலிகள் பயன்படுத்திய பதுங்கு குழியை தோண்டும் பணி தீவிரம். செம்மணி மனித புதைகுழி கொடூரமான கண்டுபிடிப்பு, இங்கிலாந்து வெளியுறவு செயலாளர் கவலை. கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை, மலேசியாவில் சிக்கிய முக்கிய புள்ளி. செம்மணியில் கொடூரமாக புதைக்கப்பட்ட குழந்தைகள், அனுர அரசை கடுமையாக சாடும் ரவூப் ஹக்கீம். இலங்கையில் முகப்பூச்சு கிரீம்கள் மற்றும் வாசனை திரவியங்களை பயன்படுத்துவோருக்கு எச்சரிக்கை. செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. மீண்டும் எதிர்வரும் இருபத்தோராம் திகதி அகழ்வு பணிகளை ஆரம்பிப்பதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருபத்தி நான்கு நாட்கள் நடைபெற்ற முதலாம் மற்றும் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் ஒன்றில் அறுபத்தி மூன்று மனித எலும்புக்கூடுகளும், தடயவியல் அகழ்வாய்வு தளம் இரண்டில் இரண்டு மனித எலும்புக்கூடுகளாக மொத்தமாக அறுபத்தைந்து மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்துமையான மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஏ ஏ ஆனந்தராஜாவின் முன்னிலையில் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜோமதேவா, சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் ஆகியோரின் பங்கேற்போடு முன்னெடுக்கப்பட்டு வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் தையிட்டியில் பொதுமக்களின் காணிகளில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள விகாரைக்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டம் இன்று பௌர்ணமி தினமும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இன்று காலை ஆரம்பிக்கப்பட்டுள்ள போராட்டம் மாலை ஆறு மணி வரை இடம்பெற்றுள்ளது. இதன்போது விகாரை அகற்றப்பட்டு காணி உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தும் நோக்கத்தோடு போராட்டம் நடைபெற்றுள்ளது. இந்த போராட்டத்தில் காணி உரிமையாளர்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சே கஜேந்திரன், சமத்துவ கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரகுமார், சட்டத்தரணி காண்டீபன், பிரதேச சபை உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். தமிழீழ விடுதலை புலிகள் பயன்படுத்திய பாரியளவிலான நிலக்கீழ் பதுங்கு குழியை தோண்டும் நடவடிக்கை இன்று காலை முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எட்டாம் வட்டாரம் மந்துவில் கிராமத்தில் உள்ள தனியார் காணியொன்றில் போருக்கு முன்னர் விடுதலை புலிகளின் தலைவர் மற்றும் தளபதிகள் பயன்படுத்தினர் என்று கருதப்படும் நிலக்கீழ் பதுங்கு குழியை தோண்டும் நடவடிக்கை புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எம் பி ஆர் ஹெரத் தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டு ஏக்கர் வரையான குறித்த காணி விடுதலை புலிகளின் முகாமாக காணப்பட்டது. இந்த காலகட்டத்தில் விடுதலை புலிகளின் தலைவர் மற்றும் தளபதிகள் உள்ளிட்டவர்கள் சந்திப்புகளை மேற்கொள்வதற்காக பாரியளவில் நிலக்கீழ் பதுங்குகுழி ஒன்று அமைக்கப்பட்டது.
இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு போருக்கு பின்னர் குறித்த காணியில் கன்னிவெடி அகற்றும் இராணுவத்தினர் நிலை கொண்டிருந்தனர். போரின் குண்டு தாக்குதல்களால் பதுங்கு குழியின் வாயில்கள் மூடப்பட்ட நிலையில் அதனை மக்கள் பொருட்படுத்தவில்லை. இந்த நிலக்கீழ் பதுங்கு குழி சுமார் இருபது அடி ஆழத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலக்கீழ் பதுங்கு குழியில் விடுதலை புலிகளின் தங்கமோ அல்லது ஆயுதங்களோ புதைக்கப்பட்டிருக்கலாம் என சிலர் வீட்டின் உரிமையாளர்களுக்கு தெரியாமல் நிலத்தை தோண்டும் நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தனர். அதன் பின்னர் புதுக்குடியிருப்பு போலீசார் அந்த பகுதியை பார்வையிட்டு நீதிமன்ற நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தனர். முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டு நேற்று குறித்த நிலக்கீழ் பதுங்கு குழியை கிராம சேவையாளர் விசேட அதிரடிப்படையினர், குண்டு செயலிழக்கும் பிரிவினர், போலீசார் உள்ளிட்ட அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு அழைக்கப்பட்ட நிலையில் குறித்த பகுதியில் கனரக இயந்திரம் கொண்டு துப்புரவு பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்ததுடன் நிலக்கீழ் பதுங்கு குழியில் நீர் நிரம்பி காணப்படுவதால் அதனை வெளியேற்றும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. நேற்றைய தினம் மாலை சம்பவ இடத்திற்கு சென்ற முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் குறித்த பகுதிகளை பார்வையிட்டதுடன் தொடர்ந்து இன்று காலை அகழ்வு பணிகளை முன்னெடுக்க போலீசாருக்கு பணித்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து இன்று காலை பத்து முப்பது மணியளவில் அகழ்வு பணியானது முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழி கொடூரமான கண்டுபிடிப்பு என்று இங்கிலாந்து வெளியுறவு செயலாளர் டேவிட் லாம்லி கவலை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் பிரிட்டிஷ் நாடாளுமன்ற உறுப்பினர் உமா குமாரனுடன் வெளியுறவு செயலாளர் இந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். கடுமையான மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்ட இலங்கை ராணுவ அதிகாரிகளுக்கு எதிராக இங்கிலாந்து சமீபத்தில் விதித்த தடைகளை குமரன் வரவேற்றார். ஆனால் செம்மணியில் கொடூரமான கண்டுபிடிப்பு நாட்டின் நீடித்த வன்முறை மரபை அப்பட்டமாக நினைவூட்டுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் வெளியுறவு செயலாளரிடம் தெரிவித்தார். அதற்கு அவர் பதிலளிக்கையில், சமீபத்தில் செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழி தொடர்பாக எனக்கு மிகவும் கடுமையான கவலைகள் உள்ளன. ஆம், நாங்கள் அதை இலங்கை அரசாங்கத்திடம் நேரடியாக எழுப்பியுள்ளோம். கடந்த மாதம் நாங்கள் அதை செய்தோம். நாடு முழுவதும் காணாமல் போனவர்களின் குடும்பங்களுடன் நாங்கள் நெருங்கிய தொடர்பில் இருக்கின்றோம். மேலும் அவர்களின் குரல்கள் கேட்கப்படுவதை உறுதி செய்ய அரசு சாரா நிறுவனங்கள் மற்றும் பிறருடன் நாங்கள் இணைந்து பணியாற்றி வருகின்றோம். நாட்டிற்குள் திறன் சிக்கல்கள் இருப்பதை புரிந்து கொண்டு வெகுஜன புதைகுழி பிரச்சினையை பார்ப்பவர்களுக்கு ஆதரவளிக்க நாங்கள் கொண்டுவரக்கூடிய தொழில்நுட்ப நிபுணத்துவம் உள்ளதா என்பதை பார்ப்பதில் நான் மகிழ்ச்சியடைகின்றேன் என்றார். தொடர்ந்து இலங்கையின் அட்டூழியங்களில் ஈடுபட்டதாக கூறப்படும் குற்றவாளிகளை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு பரிந்துரைக்க வேண்டுமென்ற ஐநா மனித உரிமைகள் உயர் ஆணையாளரின் பரிந்துரையை இங்கிலாந்து அரசாங்கம் ஆதரிக்குமா என்றும் எம் பி குமரன் கேட்டார். அதற்கு பதிலளித்த வெளியுறவு செயலாளர் லாம்பி, இலங்கை ஐசிசியில் ஒரு அங்கத்துவம் அல்ல என்று பதிலளித்தார். செய்யக்கூடிய எந்தவொரு குற்றத்தையும் விசாரிக்க நீதிமன்றத்திற்கு அதிகார வரம்பு இருக்காது. நீங்கள் பரிந்துரைப்பதில் உள்ள சிரமம் அதுதான் என்றும் அவர் தெரிவித்தார்.
மலேசியாவில் கைது செய்யப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் உறுப்பினரின் மனிதினு பத்மஸ்ரீ பெரேரா எனப்படும் கெஹல் பத்ர பத்மேவுடன் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நதுன் சிந்தக விக்ரமரத்ன எனப்படும் ஹரகட்டாவின் மனைவியும் அவர்களில் ஒருவர் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. இருப்பினும் இந்த கைதுகள் குறித்து மலேசியா இன்னும் இந்த நாட்டின் பாதுகாப்பு படையினருக்கு அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கவில்லை. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் உறுப்பினரான கணேமுல சஞ்சீவ கொலையுட்பட இந்த நாட்டில் பல கொலைகளுடன் தொடர்புடைய முக்கிய பாதாள உலக கும்பல் தலைவரான ஹெகல் பத்ர பத்மே கைது செய்யப்பட்டதாக நேற்று தகவல்கள் வெளியாகின. காவல்துறை வட்டாரங்களின்படி மூன்று பேர் உட்பட ஐந்து பேர் எல்லையை கடந்து தாய்லாந்திற்கு தப்பி செல்ல முயன்றபோது மலேசிய காவல்துறையினரால் குறித்த நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கெஹல் பத்ர பத்மே என்பவர் இலங்கையில் தேடப்படும் குற்றவாளியாக சர்வதேச சிவப்பு அறிவிப்பு பிறப்பிக்கப்பட்ட ஒரு குற்றவாளியாவார். இலங்கையில் முகப்பூச்சு கிரீம்கள் மற்றும் வாசனை திரவியங்களை பயன்படுத்துவோருக்கு நுகர்வோர் விவகார அதிகார சபை எச்சரிக்கை விடுத்துள்ளது. வெல்லம்பிட்டிய பகுதியில் வீடொன்றில் சட்டவிரோதமான முறையில் சேமித்து வைக்கப்பட்டிருந்த சுமார் ஒரு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வாசனை திரவியங்கள் மற்றும் அழகு சாதன பொருட்கள் நுகர்வோர் விவகார அதிகார சபை அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. குறித்த சோதனையின் போது வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட முப்பத்தைந்து வகையான கிரீம்கள் உட்பட நான்காயிரத்து எழுபத்தொன்பது வாசனை திரவியங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இறக்குமதியாளர்கள் அல்லது உற்பத்தியாளரின் தகவல் இல்லாத வழங்குநர்களிடமிருந்து பொருட்களை வாங்க வேண்டாம் எனவும் அத்தகைய பொருட்களை விற்பனைக்கு வழங்க வேண்டாம் எனவும் சில்லறை விற்பனையாளர்களுக்கு அதிகார சபை அறிவித்துள்ளது. மேலும் அத்தகைய பொருட்களை வாங்குவதை தவிர்க்குமாறும் நுகர்வோர் விவகார அதிகார சபை மக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் முழுமையாக அறிந்திருந்தமை தற்போதைய விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. மட்டக்களப்பு சிறைச்சாலையில் பிள்ளையான் எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் விளக்கமறியலில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த காலப்பகுதியில் ஏப்ரல் இருபத்தொன்று தாக்குதலை நடத்த திட்டமிடப்பட்டிருந்தமையை அவர் முழுமையாக அறிந்திருந்ததாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். ஏப்ரல் இருபத்தொன்று பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் நேற்று சபை ஒத்திவைப்பு வேளை விவாதம் இடம்பெற்ற போது உரையாற்றிய அமைச்சர் இதனை வெளிப்படுத்தியுள்ளார். இதேவேளை இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு மட்டக்களப்பு வவுணதீவு பகுதியில் கடமையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த காவல்துறை உத்தியோகத்தர்கள் கொல்லப்பட்டமைக்கும் ஏப்ரல் இருபத்தொன்று தாக்குதலுக்கும் தொடர்புள்ளதென அமைச்சர் ஆனந்த விஜயபால நாடாளுமன்றில் தெரிவித்துள்ளார். மேலும் ஏப்ரல் இருபத்தொன்று தாக்குதல் சம்பவம் தொடர்பில் சேனல் போர் ஊடகத்திற்கு பல தகவல்களை வழங்கிய பிள்ளையானின் நெருங்கிய சகாவான அசாத் மௌலானாவை நாட்டிற்கு அழைத்து வந்து விசாரணைகளை முன்னெடுக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்தார்.